யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டே டு டே ஆக்டிவிட்டிஸ் தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் போட்டிருப்பேன். எந்த பிரச்சனையுமே தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். அதை கண்டு நீங்கள் பயந்து ஓட வேண்டாம், தவறான முடிவுகளுக்கு போக வேண்டாம். உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்கள் வீட்டுக்குள்ளேயே யூடியூப் சேனல் மூலமாக வந்து நான் உங்களுக்கு நிறைய டிப்ஸு கொடுத்துருக்கேன். அதை செஞ்சு நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே அவங்களுக்கும் இந்த டிப்ஸ் எல்லாம் சொல்லுங்கள். டெஃபினட்டாக வந்து எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய பிரச்சனை. இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது இருந்ததுனாக்கா நான் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள் தரேன். அத்தனை பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா?
நிறையா பேர் வந்து என்கிட்ட வந்து நிறையா BEAUTY TIPS கேட்டிருந்தாங்க. ஏன்னா நான் முன்னாடி BEAUTY TIPS போட்டிருந்தேன். HERBAL PRODUCTS உம் நான் விற்கிறதுனால நிறையா பேர் என்கிட்ட நிறைய BEAUTY TIPS கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து சின்ன பசங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிம்பிள்ஸும் அதோட மார்க் வந்து எப்போ பார் வந்துடும். ரொம்ப விட்டுட்டோம்னாக்கா அது வந்து ஒரு குழியாக கூட ஆகிடும். அந்த பிம்பிள்ஸு ஆக்னே ரெண்டும் வந்து வேறு வேறு. ஒன்று வந்து சீழ் வைக்கும், இன்னொன்று வந்து அந்த ஜஸ்ட்டு வந்து உப்பினா மாதிரி வரும். இது வந்து ரொம்ப மூஞ்சிக்கு வந்து நமக்கு அசிங்கமாக தெரியும். அதுவும் அந்த வயசில் நமக்கு வந்து பிம்பிள்ஸ் வரும்போது ரொம்ப இதுவாக இருக்கும். அதனால் அவங்க அம்மா அப்பாவை போட்டு தொல்லை பண்ணி இது பியூட்டி பார்லராக அலைவாங்க, இல்லைனாக்கா லேசர் ட்ரீட்மெண்ட்டும்பாங்க, அது இதும்பாங்க. எதுலேயுமே வந்து அவங்களுக்கு வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட க்யூர் ஆகாதுங்க, திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. 100% வந்து உங்களுக்கு பிம்பிள்ஸு 7 டேஸில் வந்து அந்த மார்க்கோட போயிடும். அதை நீங்கள் வந்து லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கோ இல்லை வந்து ஒரு ஒரு பியூட்டி பார்லருக்கோ நீங்கள் தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. வீட்லேயே நீங்கள் வந்து இந்த ரெமெடியை அழகாக செஞ்சுக்கலாம். 7 நாளில் கம்பல்சரி போகும். எல்லா பசங்களும் வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கப்புறமா பிம்பிள்ஸ் வந்தால் கூட நீங்கள் அதை வந்து இதை வச்சே நீங்கள் சரி பண்ணிக்கலாம். வேறு யாருக்காவது சொல்கிறதா இருந்தாலும் கூட சொல்லுங்கள். ஒன்றுமே இல்லைங்க, திருநீற்று பச்சலைன்னு ஒன்று கிடைக்கும். அது கோவில்கிட்டலாம் எங்கே பாரு வளர்ந்து கிடக்கும். நம்ம அதெல்லாம் இப்போ லட்சியம் பண்ணுறது இல்லைனால தெரியறது கிடையாது. அது வந்து துளசி லீஃப் மாதிரி தான் இருக்கும் திருநீற்று பச்சலை. இது மாதிரி ஒரு 4-5 லீஃப் எடுத்துக்கோங்க போதும். இந்த பாருங்க, 4-5 லீஃப் போதும். அதோட வந்து ஜாதிக்காய் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. எப்போவுமே சின்ன பசங்க இருக்கிற வீட்டில் வந்து ஜாதிக்காய் வந்து எப்போவுமே இருக்கணும். ஜாதிக்காவும் வாங்கி வச்சுக்கோங்க. ஏதாவது இப்படி இருக்கும். இது ரெண்டையும் சேர்த்து வந்து உங்கள் வீட்டில் இந்த சந்தனம் உரைக்கிற கல் இருக்கும் பார்த்தீங்களா, இல்லை ஏதாவது ஒரு கல், அதில் வந்து நல்லா இது ரெண்டையும் சேர்த்து வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. அது வந்து ஒரு இது மாதிரி வரும், ஒரு பேஸ்ட்டு மாதிரி வரும். அந்த பேஸ்ட்டை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா பிம்பிள்ஸ் இருக்கிற மார்க்கு மேலே ஒன்று ஒரு மார்க்கு மேலேயும் கவுண்ட் பண்ணியே வைங்க. டெய்லி நைட்டு வச்சுடுங்க. அது வந்து நமக்கு இதுவாக தெரியாது, மூஞ்சி முழுக்கெல்லாம் அப்பக்கூடாது. வெறும்னே பிம்பிள்ஸ் எங்கே இருக்கோ இல்லை பிம்பிள்ஸ் மார்க் எங்கே இருக்கோ அது மேலே வைங்க. ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் பார்க்கும்பொழுது வந்து ஒரு 55 மார்க் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நீங்கள் டெய்லி வச்சுட்டு வச்சுட்டு வர 7 நாள் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய 100% மார்க், கம்மியாக மார்க் இருந்தால் 100% போயிடும். ஒரு வேளை வந்து கருப்பு மார்க் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், 10 நாளில் போகும், அவ்வளோதான். இது வந்து வச்சுட்டே வாங்க, உள்ளே இருக்கிற அந்த வைரஸ் இதை கிருமியெல்லாம் அழித்து இது வந்து உங்களுக்கு அந்த ஃபேஸில் அந்த நார்மல் ஸ்கின் கலரை வந்து கொண்டு வந்துடும். இந்த பிம்பிள்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அந்த போயிட்டே இருக்கும், அது பரவிட்டே இருக்கும். அதனால் நைட்டு வந்து இதை வந்து அரைச்சி அந்த ஸ்பாட் மேலே மட்டும் வைங்க போதும். அப்புறம் நீங்கள் மார்னிங் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. இதோட இல்லாமல் உங்களுக்கு வந்து ஸ்கின் க்ளோக்கு வந்து ஒரு நல்ல டிப்ஸு சொல்கிறேன். கொஞ்சம் வந்து வேலை மெனக்கெடுறதுமே பார்க்காம அதை பண்ணுங்க. டெய்லி கேரட்டும் ஆரஞ்சும் மிக்ஸ் பண்ணின ஜூஸ் வந்து குடிங்க. ஒரு கேரட்டு அரை ஆரஞ்சு போதும். அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஜூஸ் அடித்து தனித்தனியாக சாப்பிட வேண்டாம், அடித்து சாப்பிடுங்க. ஸ்கின் வந்து நல்லா அப்படியே சூப்பராக க்ளோவாகிடும். நம்ம வந்து கருப்பாக இருக்கோம் வெள்ளையாக இருக்கோம் எல்லாம் யோசிக்க வேண்டாம். ஸ்கின் வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும், பயங்கர க்ளோயிங்காக இருக்கும். இது வந்து நான் பண்ணியிருக்கேன். எனக்கும் சின்ன வயசில் நிறைய மார்க்கு பிம்பிள்ஸ் இருந்தது. இது பண்ணி ஒரே வாரத்தில் எனக்கு போச்சு. எவ்வளவோ பார்த்தேன், எதுவும் அப்போல்லாம் கிளியரன்ஸ் இல்லை என்னெல்லாமோ வரும் க்ரீம் எல்லாம், அதெல்லாம் போட்டு கூட எனக்கு சரியாகலை. இது போட்டேன் 7 நாளில் வந்து எனக்கு அந்த இதெல்லாம் வந்து மறைஞ்சு போயிடுத்து. ரொம்ப சூப்பராக இருக்கும். திருப்பி பரவவே பரவாது, இது நல்லா இருக்கும் ஸ்கின்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து தேவையான ஏதாவது தேவையாக இருந்ததுன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.